ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் நான் லாஸ்ட் மந்த் நான் செப்டம்பரில் சொல்லியிருந்தேன், சுக்ரன் கேது கன்ஜெக்ஷன் ஆகும், அதனால் உங்களுடைய மனநிலை ஒரு மாதிரி ஒரு வெறுமை அப்படிலாம் இருக்கும் நிறைய பேர் நான் சொல்லியிருந்தேன். அக்டோபரில் எப்படி இருக்குன்ற ஸ்டேட்டஸ் நான் வந்து கிளியராக அப்சர்வ் பண்ணி பார்த்தேன். ரிஷபத்துக்கு எக்ஸாக்டாக சனி வந்து 11th ஹவுஸில் வக்ரகதியில் அப்படி அதை விட்டுருவோம், அது ஒரு பெரிய தொல்லை. இப்போ இருக்கிற வேலை இருக்கிற வாழ்க்கை தனியாக விட்டுருவோம். இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வேலையை பற்றியோ இல்லை ஒரு ப்ரொஃபைல் பற்றியோ ஒரு ப்ரொஃபஷனை பற்றியோ ஒரு பிஸ்னஸை பற்றியோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றியோ நம்ம திங்க் பண்ணல. ஏன்னா அந்த பர்டிகுலர் பிளான்ட் எந்த இடத்துலையும் தொல்லை கொடுக்கல. நம்ம சனியால் ஏதாவது தொல்லை வந்தால் தான் அந்த ஏரியாவுக்கு போகலாம். இப்போ அவரால் தொல்லை இல்லை, அவர் வக்ரம் தான் அணிஞ்சிருக்காரு, ஏற்கனவே போட்ட பிளான்லாம் எக்ஸிக்யூட் பண்ணலாம், அதுக்கு தான் நல்லா இருக்குது. ஸோ அதை விட்டுடுவோம். அப்போ உங்களுக்கு நான் சொல்கிற சிம்பிளான நியூஸ் என்னென்னா, ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர், உங்களுடைய ஜாப் அக்டோபர் ஏதாவது ட்ரை பண்ணுங்க, அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அது ஈஸி தான், அது குவைட் கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு போகணும்னு வச்சுங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போ நாம் யோசிக்கிற விஷயம் என்னன்னா, சுக்ரன் நல்லா ஆயிட்டாரா? ஏன்னா எல்லாரும் கேட்குற கேள்வி அதான் தான் வரும். 9th of October கரெக்டாக சுக்ரன் கேது கன்ஜெக்ஷன் வந்து இந்த வீனஸ் வெளியே வருவார். சரி, நீங்கள் நினைக்கலாம் அப்போ கேதுவோட கன்ஜெக்ஷனால தான் அந்த சுக்ரன் வந்து ஏகப்பட்ட நெருக்கடி, ஏகப்பட்ட கஷ்டம், ஒரு மாதிரி ஒரு மன பயம் எல்லாம் கொடுத்தது. இப்போ சுக்ரன் வெளியே வந்தால் எப்படி ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா? அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த சுக்ரன் வந்து நீச்சம் அடையும். பலகீனமான ஒரு வீடு, 12 வீடுகளில் ரொம்ப ஒரு ஒரு வீக்கஸ்ட்டு ஹவுஸ் அப்படின்னு சொல்கிறோம், அது வந்து கன்னி நீச்சம் அடையுது. ஸோ நான் நீச்சம் அடைஞ்சால் அது ஃபுல்லாகவே நீச்சம் ஆகிடுமா? அதுக்கு இந்த நீச்ச பங்க ராஜயோகம் அப்படி அதுக்கு ஒரு விதி விலக்கெல்லாம் இருக்கே, அதெல்லாம் நடக்காதா? நடக்குது. 9th of அக்டோபரில் சுக்ரன் வந்து கேது இருக்கிற அந்த வீட்டிலேருந்து வெளில வராரு. அப்போது புதன் வந்து உங்களுக்கு வந்து துலாமில் இருப்பார், சுக்ரன் வந்து கன்னியில் இருப்பார். ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பண்ண மாதிரி, அதாவது உன்னோட வீட்டில் நான் இருக்கேன், என்னோடய வீட்டில் நீ இரு, இது வந்து எக்ஸ்சேஞ்ச். உன் பைக்கை நான் வச்சுக்கிறேன், என் பைக்கை நீ வச்சுக்கோ, உன் காரை நான் வச்சுக்கிறேன், என் காரை நீ வச்சுக்கோ, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்சேஞ்ச் மாதிரி இது. ஸோ புதன் சுக்ரன் வந்து வீடுகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அப்போ அது வந்து நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு ஒரு யோகத்தோடு இருக்கும். பட் எவ்வளோ நாள் இருக்கும்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா அது வந்து ரொம்ப நாள் இருக்காது. உங்களுக்கு அடுத்து அதோடைய சிக்னல் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 24th அக்டோபரில் புதன் மறுபடியும் ஷிஃப்ட் ஆகிடுவார், விருச்சிகத்துக்கு போயிடுவார். அப்போ அந்த நீச்சபங்க ராஜயோகம் கட் ஆகிடும். இப்போ சுக்கிரனுக்கு மறுபடியும் பழைய ஸ்கோர் தான். அப்போ நம்ம 9th அந்த 24th கிட்டத்தட்ட 15 நாள், ஒரு 2 வாரம் சுக்கிரனுக்கு கொஞ்சம் பலம் இருக்குது. மறுபடியும் அவர் வீக்காக வர்றார். அப்படி தான் ஸ்டேட்டஸ் இருக்குது. இப்போ ரிஷபத்துக்கு நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப பெரிய லெவலில் அப்படி இப்படின்னு எதிர்பார்க்கறது போல் அந்த 15 நாட்கள் ஏதாவது சான்ஸ் இருக்குது, ஒரு விஷயம் பண்ண முடியும்னா இறங்கி பண்ணலாம். இப்போ ஒரு முயற்சி எடுக்கலாம். சரி, இப்போ வெறும் சுக்கிரன் தான் ஸ்கோரான்னு கேட்டால் அது வந்து உங்கள் மனசு, உங்கள் ஆத்மா, உங்கள் வலிமை, உங்களுடைய எண்ணங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். புதன் எங்கே இருந்தாலும் வேலை செய்யும். அது 6ல் இருந்தாலும் வேலை செய்யும், 7 இருந்தாலும் அதை பற்றி இங்கே கவலையே இல்லை. புதனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விதி விலக்கு. இப்போ வந்து ஒரு புத்தி உள்ளவனை எங்கே போட்டாலும் அந்த புத்தி வேலை செய்யுன்ற மாதிரி தான் புதன். செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல ரிஷபத்துக்கு வந்திருக்காரு. இப்போ செவ்வாய் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாரா? 6ஆம் இடம்னா உங்களுக்கு எதிர்ப்பு, போட்டி, அதில் ஜெயிக்கிறதுக்கு செவ்வாய் உதவி செய்வார். பட் அதே செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துக்கு போகும்போது அவர் ஆட்சியில் வந்துடுவார். ஆட்சியில் செவ்வாய் வந்துட்டாருன்னா அவர் ஒரு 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 ஃபயர் பிளானட் இது.
பயங்கரமான ஒரு எனர்ஜியான ஒரு பிளானட் வந்து 7ல் வந்துட்டாருன்னா அப்படியே உங்களை அப்படியே திடீர்னு வார்மானா எப்படி இருக்கும், உடம்பு வந்து திடீர்னு அப்படியே வார்ம் ஆகுது, சூடாகுது, அது அப்படியே எனர்ஜியை கொடுக்கும். அந்த மாதிரி செவ்வாய் வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கும். இந்த எனர்ஜி எப்படி ஒரு ஹெல்ப்பாக நமக்கு வந்து மாறும் அப்படின்னு பார்த்தோம்னா சப்போர்ட் இதான் சப்போர்ட். திடீர்னு வந்து உங்களை வந்து உங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு பயங்கரமாக திட்டுறாரு, கண்ணா பின்னான்னு திட்டுறாரு, உனக்கு அறிவு இருக்கா, நான் அதை பண்ண இதை பண்ண உங்களுக்கு புரிஞ்சுக்கவே தெரில, உனக்கு மூளை இருக்கா இல்லையா, நான் இத்தனை சான்ஸ் கொடுத்தேன், இத்தனை கான்டாக்ட் கொடுத்தேன், நீ எதுவுமே பண்ண மாட்டியா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? சுருன்னு உரைக்கும். அந்த உரைக்கிற மாதிரி ஒரு நேரம் தான் அந்த செவ்வாய் வந்து 27th of அக்டோபரில் உங்களுக்கு வந்து சார்ஜ் எடுப்பார். இது 27th October கிட்டத்தட்ட மந்த் எண்டு வந்துடும். இப்போ புதனும் செவ்வாயும் மறுபடியும் அங்கேயே தான் சேர்ந்துருக்கும். அப்படி தான் இருக்குது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ உங்களுக்கு வந்து குரு வந்து ஆக்சுவலாக அன்ஃபேவரபிள் பிளானெட்டு, எந்த வகையிலும் இப்போ பிரோஜனம் இல்லாத ஒரு கிரகம் வந்து குருன்னு வச்சுப்போம். வெறும் பணம் தான் கொடுக்கும், மற்றபடி தொல்லை அதிகமாக கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு குரு ரிஷபத்துக்கு தேர்ட் ஹவுஸில் வர்றது வந்து மறைவான ஸ்தானத்துக்கு போயிடுவார். ஆனால் உச்சம் அடைவார். உச்சம் அடைகிறது நல்லது கிடையாது, பட் மறைவான ஸ்தானத்துக்கு போகிறது நல்லது. ஸ்தானத்தால் என்ன கிடைக்கும்? நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலிமா ஹெல்ப் கிடைக்கும். இதெல்லாம் பாசிட்டிவ். நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வந்து செலவுலாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. எப்படி செலவாகுதுன்னே தெரியாது, கண்ணாபின்னான்னு செலவாகும். அதுதான் தேர்ட் ஹவுஸில் குரு போகிறது. ஸோ இது ஒரு பக்கம், அதாவது டியூவல் ரோலாக ப்ளே பண்ண குரு. அதில் வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நமக்கு வந்து அக்டோபர் 19 வந்து குரு எக்ஸால்ட் உச்சம் அடையும். பட் வக்ரகதின்னு ஒன்று இருக்குது. வக்ரம்னா அங்கேயே ரெட்ரோகேட் அப்படியே ரிவர்ஸ் பண்ணிக்கும். அந்த வக்ரகதி வந்து நவம்பர் 5th அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடும். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். வக்ரமான காலத்துலேருந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபரில் அப்படியே ஓரளவுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. 100% சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியல. 100% உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய இது அது எல்லாம் சூப்பர் அப்படின்லாம் சொல்ல முடியல. பட் ஒரு ஸ்டார்டிங்க்கு ஓகே டு ஸ்டார்ட் சம்திங், இல்லைனா ஒரு சும்மா ஒரு டோக்கன், அந்த மாதிரி ஒரு ஸ்டார்டிங்க்கு அது கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டு வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.